Chennai Mylapore Nifya Furniture பார்த்தீங்கன்னா இது இப்போ எங்கே இருக்கும் பார்த்தீங்கன்னா திருமூர்த்தி டேம்ல இருக்கும். இதுக்கு எதுக்காக வந்திருக்கோம்னா மூவி ஷூட்காக வந்திருக்கோம். இல்லை ஹீரோ யார் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் லவ் டுடேல நடிச்ச ஹீரோ தான் pradeepranganathan தான் இதில் நடிக்கிறாரு. ஷூட் பண்ணுற கேமராமேன் யார் தெரியுமா? இப்போ எல்லா படத்துக்கும் எடுப்பாரு. அவர் தான் சூப்பர்மேன், அவர் தான் லெஜெண்டு. நம்ம ரவிவர்மன் சார் தான் இதில் கேமராமேனு. எல்லாருமே இந்த படத்தை யார் எடுக்க போறாருன்னா நம்ம விக்னேஷ் அண்ணா தான் எடுக்கிறாரு. சூப்பராக நல்ல கேரக்டர், நல்ல நைஸ் பர்சன், நல்ல சூப்பராக அவர் பண்ணலாம். அவர் எனக்கு ஒரு காம்படிஷன் கொடுத்துருக்காரு. எல்லாரையும் வித்து காட்டணுமா? நான் வித்து காட்ட போறேன். சரி, மயிலாப்பூர் Nifya Furniture பார்த்தீங்கன்னா இது டைரக்டர் சோஃபா. இது வந்து ஓடும், ஸ்கிரிப்ட் எழுதும், ஓடும், எல்லாமே பண்ணும், ஆக்ஷன் சொல்லும், இது சொல்லும், எல்லாமே பண்ணும். இது டைரக்டிங் சோஃபா. இது பார்த்தீங்கன்னா கேமரா சோஃபா. இது பார்த்தீங்கன்னா ஷூட் மட்டும் தான் எடுக்கும், இல்லை வேற எதுவும் பண்ணாது. ஷூட் எடுக்கும், ஆளுங்க சொல்லி ப்ரொடக்ஷன் வச்சு வேலை பண்ணும், ஷூட் எடுக்கும், எல்லாமே பண்ணும். இது பார்த்தீங்கன்னா ஹீரோ சோஃபா. இது பார்த்தீங்கன்னா சொல்ற ஸ்கிரிப்டை அப்படியே ஆக்ஷனா இது இல்லை சொன்னாங்களோ அது எல்லாமே பண்ணும், ஃபைட் பண்ணும், எல்லாமே பண்ணும். இது பார்த்தீங்கன்னா ஹீரோலி சோஃபா. ஹீரோ வேலை பண்ணாதான் ஹீரோலி வந்து ஒரு ஸ்டிப்பால் நடக்க முடியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா காமெடி சோஃபா. இது காமெடி பண்ணிட்டே இருக்கும், வேற எதுவும் பண்ணாது. பல்லு சோஃபா. இது எல்லாத்துக்கும் இது எல்லாமே வேணும்னா Nifya Furniture வாங்க, பெஸ்ட் பிரைஸ்க்கு வாங்கிட்டு போங்க. இது எல்லா சோஃபா வேணும்னா மூவி சோஃபா. இதெல்லாம் மூவி காம்போ, மூவி காம்போ.
டேய், எங்களை விற்க சொன்னா நீ Nifya Furniture.
உனக்கே ஒத்துக்கிட்டேனே.
கடைசியில ஏய் தொழில் இவ்வளோ சார் எங்களை வித்து குடுறா.
எங்க இல்லை, நம்ம படுத்த வீடா?
இது எல்லா சோஃபாவும் வேணும்னா LIC movie பாருங்க. இந்த எல்லா சோஃபாவும் அது LIC மூவில இருக்கும்.
அப்பயும் விற்க தான் செய்யறோம்.
சென்னை மயிலாப்பூர் Nifya Furniture பார்த்தீங்கன்னா இது இப்போ எங்கே இருக்கும் பார்த்தீங்கன்னா திருமூர்த்தி டேம்ல இருக்கும். இதுக்கு எதுக்காக வந்திருக்கோம்னா மூவி ஷூட்காக வந்திருக்கோம். இல்லை ஹீரோ யார் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் லவ் டுடேல நடிச்ச ஹீரோ தான் pradeepranganathan தான் இதில் நடிக்கிறாரு. ஷூட் பண்ணுற கேமராமேன் யார் தெரியுமா? இப்போ எல்லா படத்துக்கும் எடுப்பாரு. அவர் தான் சூப்பர்மேன், அவர் தான் லெஜெண்டு. நம்ம ரவிவர்மன் சார் தான் இதில் கேமராமேனு. எல்லாருமே இந்த படத்தை யார் எடுக்க போறாருன்னா நம்ம விக்னேஷ் அண்ணா தான் எடுக்கிறாரு. சூப்பராக நல்ல கேரக்டர், நல்ல நைஸ் பர்சன், நல்ல சூப்பராக அவர் பண்ணலாம். அவர் எனக்கு ஒரு காம்படிஷன் கொடுத்துருக்காரு. எல்லாரையும் வித்து காட்டணுமா? நான் வித்து காட்ட போறேன். சரி, மயிலாப்பூர் Nifya Furniture பார்த்தீங்கன்னா இது டைரக்டர் சோஃபா. இது வந்து ஓடும், ஸ்கிரிப்ட் எழுதும், ஓடும், எல்லாமே பண்ணும், ஆக்ஷன் சொல்லும், இது சொல்லும், எல்லாமே பண்ணும். இது டைரக்டிங் சோஃபா. இது பார்த்தீங்கன்னா கேமரா சோஃபா. இது பார்த்தீங்கன்னா ஷூட் மட்டும் தான் எடுக்கும், இல்லை வேற எதுவும் பண்ணாது. ஷூட் எடுக்கும், ஆளுங்க சொல்லி ப்ரொடக்ஷன் வச்சு வேலை பண்ணும், ஷூட் எடுக்கும், எல்லாமே பண்ணும். இது பார்த்தீங்கன்னா ஹீரோ சோஃபா. இது பார்த்தீங்கன்னா சொல்ற ஸ்கிரிப்டை அப்படியே ஆக்ஷனா இது இல்லை சொன்னாங்களோ அது எல்லாமே பண்ணும், ஃபைட் பண்ணும், எல்லாமே பண்ணும். இது பார்த்தீங்கன்னா ஹீரோலி சோஃபா. ஹீரோ வேலை பண்ணாதான் ஹீரோலி வந்து ஒரு ஸ்டிப்பால் நடக்க முடியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா காமெடி சோஃபா. இது காமெடி பண்ணிட்டே இருக்கும், வேற எதுவும் பண்ணாது. பல்லு சோஃபா. இது எல்லாத்துக்கும் இது எல்லாமே வேணும்னா Nifya Furniture வாங்க, பெஸ்ட் பிரைஸ்க்கு வாங்கிட்டு போங்க. இது எல்லா சோஃபா வேணும்னா மூவி சோஃபா. இதெல்லாம் மூவி காம்போ, மூவி காம்போ.
டேய், எங்களை விற்க சொன்னா நீ Nifya Furniture. கடைசியில ஏய், தொழில் இவ்வளோ சார் எங்களை வித்து குடுறா.
இது எல்லா சோஃபாவும் வேணும்னா LIC movie பாருங்க. இந்த எல்லா சோஃபாவும் அது LIC மூவில இருக்கும்.
அப்பயும் விற்க தான் செய்யறோம்.
10ஆம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். SSC நடத்தும் MTS தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் IAS academy நடத்தும் SSC MTS தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு 9952920001, 7397355517.